ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் சட்டுன்னு ஈஸியாக சிம்பிளாக செஞ்சு முடிக்கக்கூடிய வெங்காய சட்னி தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ப்ரிப்பரேஷனை பார்த்துடலாம். ஒரு பேனில் ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் சூடானதுமே கடுகு, உளுத்தம் பருப்பு, சீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். நாலு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். பூண்டு சேர்த்துக்கிறேன். ரெண்டு வெங்காயம் நீள் வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். சால்ட்டு சேர்த்துக்கிறேன். ரெண்டு தக்காளி நான் நீள் வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயமும் தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். புளி கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். நல்லா வதங்கினதுக்குமே ஆற வச்சுட்டு அரைச்சிக்கலாம். நல்லா ஆறட்டும். இப்போ தாளிச்சிடலாம். ஆயில் விட்டுட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு, சீரகம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு தாளிச்சிடலாம். அவ்வளவுதான், சூப்பரான தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you.